நாட்றம்பள்ளி அருகே வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் 100 கோடி மோசடி. உயிரோடு இருக்கும்போது இறப்பு சான்றிதழ் வாங்கி மோசடி செய்த திடுக்கிடும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி மல்லகுண்ட அடுத்த ஏகுட்டை பகுதியைச் சேர்ந்த ஹரிகரன் மற்றும் அவரது நண்பர் சுபாஷ் இருவரும் வெளிநாட்டில் வேலைக்கு ஆட்களை அனுப்பும் ஏஜென்ட்டாக பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் இருவரும் கூட்டாக அதே பகுதியைச் சேர்ந்த பிரதீப்குமார் என்பவரிடம் நியூசிலாந்து நாட்டில் மாதம் 2 லட்சம் சம்பளத்தில் வேலை இருப்பதாகவும் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி இவர்கள் வெளிநாட்டின் சிம் கார்டை வைத்துக் கொண்டு நியூசிலாந்து நாட்டிலிருந்து பேசுவது போல பேசி பிரதீப் குமாரை நம்ப வைத்து நீயும் எங்களிடம் ஆட்களை கொண்டு வந்து சேர்த்தால் உனக்கு உரிய கமிஷன் வழங்குவதாக கூறினார். ஆசை யாரை தான் விட்டு வைக்கும் பிரதீப்குமார் அவருக்கு தெரிந்த நண்பர்களிடம் மற்றும் அவரது உறவினர்களிடம் ஆசை வார்த்தை கூறி ஆட்களை ஹரிகரனிடம் அழைத்து வந்து ஏற்கனவே நியூசிலாந்து நாட்டில் நான் ஆட்களை அனுப்பி வேலை செய்து வருகின்றேன், அவரிடம் பேசிப்பார் என்று அவர்களிடம் உள்ள போலி வெளிநாட்டின் சிம்மை பயன்படுத்தி பேசுவது போல பேசி நம்ப வைத்த 60 பேர்களிடம் சுமார் 4 கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளனர். ஹரிகரன் அவரது நண்பர் சுபாஷிடம் போலி ஆவணம் தயார் செய்து 60 பேர்களை நம்ப வைத்து உள்ளனர். நாட்கள் கடக்கவே வேலைக்கு பணம் கட்டியவர்கள் பிரதீப்குமாரிடம் என் பணத்தை திருப்பிக் கொடு, இல்லையில் வேலைக்கு அனுப்பு என்று பணம் கட்டியவர்கள் படையெடுத்து வரவே உங்களிடம் பணம் ஹரிகரனிடம் உள்ளது என்று அழைத்து வந்து ஹரிகரனிடம் கேட்கும் பொழுது ஹரிகரன் அந்த பணம் என்னிடம் இல்லை, கும்பகோணம் பகுதியில் உள்ள ரஹ்மான் என்பவரிடம் கொடுத்து உள்ளேன் என்று கூறி ரஹ்மானின் தொடர்பு கொண்டு பேசும்போது ரஹ்மான் இறந்து விட்டதாகவும் அவரது உடல் ஜமாத்தில் முறைப்படி புதைக்கப்பட்டதாகவும் கூறி அவரது மனைவி ரஹ்மானின் இறப்பு சான்றிதழ் காண்பித்து உள்ளார். பெரும் அதிர்ச்சியடைந்த ஏஜென்ட்டுகள் கும்பகோணம் சென்று விசாரிக்கும் போது ரஹ்மான் இறக்கவில்லை, தலைமறைவாக உள்ளதாக அரசல் புரசலாக பேசப்பட்டது. ரஹ்மானின் தாய் தந்தை இறந்தது எனது மகன் ரஹ்மான் இல்லை என்று கூறியதாக தெரிகிறது. உடனே திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நாங்கள் ரஹ்மான் சொன்ன வாசை வார்த்தை நம்பி அவரிடம் சுமார் 50 கோடி ரூபாய் பணம் கட்டியுள்ளதாகவும் உரிய விசாரணை மேற்கொண்டு அந்த பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என்றும் உயிரோடு இருக்கும் போதே அவரது மனைவி இறப்பு சான்றிதழ் வாங்கி மோசடி செய்துள்ளதாகவும் அவருக்கு கூட்டாக போலி இறப்பு சான்றிதழ் வழங்கி அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்தனர். நாங்கள் மற்றும் இதுபோல் தமிழகத்தில் உள்ள பல்வேறு ஏஜென்ட்டுகள் சுமார் 100 கோடி ரூபாய் கட்டியுள்ளதாகவும் கூறி வருகின்றனர். பணம் கட்டியவர்களை ஏமாற்ற இது நாடகமா என்று தெரியவில்லை. போலீசார் விசாரணை நடத்தினால்தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் SP அலுவலகத்தில் புகார். உயிரோடு இருக்கும் நபருக்கு இறப்பு சான்றிதழ் கொடுத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த ஜியாவுல் ரஹ்மான் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த நயனசருவு சுபாஷ் ஆகிய இருவரும் STS ஏர் டிராவல்ஸ் என்ற பெயரில் வெளிநாட்டுக்கு இளைஞர்களை வேலைக்கு அனுப்பும் தொழில் செய்து வரும் பிசினஸ் பார்ட்னராக இருந்து வருகின்றனர்.
இந்நிலையில் தமிழகம் முழுவதும் இந்த இருவரும் பல்வேறு ஏஜென்ட்டுகளை வைத்து அவர்கள் மூலம் வேலையில்லாத இளைஞர்களை நியூசிலாந்துக்கு வேலைக்கு அனுப்புவதாகவும் அவர்களுக்கு மாதம் 2 லட்சம் ரூபாய் என ஆசை வார்த்தை கூறி சுமார் 100 கோடி ரூபாய் வரை ஏமாற்றியுள்ளனர். மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சுமார் 60க்கும் மேற்பட்டோரிடம் 12 கோடி ரூபாய் அளவில் பணத்தை ஏமாற்றினர். ஆனால் இதுவரை எந்த ஒரு இளைஞர்களையும் வெளிநாட்டுக்கு இவர்கள் வேலைக்கு அனுப்பவில்லை என கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஏஜென்ட்டுகளால் வாங்கப்பட்ட பணத்தை இளைஞர்கள் திரும்ப கேட்கும் பொழுது ஜியாவுல் ரஹ்மான் மற்றும் சுபாஷ் இருவரும் பணத்தை சுருத்தி கொண்டு தலைமறைவாகியுள்ளனர். மேலும் ஜியாவுல் ரஹ்மான் தான் இறந்து விட்டதாக கூறி தனக்கான இறப்பு சான்றிதழையும் எடுத்து வைத்தார். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் ஜியாவுல் ரஹ்மான் குடும்பத்தினரிடம் சென்று கேட்டார். அவர் இறந்துவிட்டார் என்றும் பொய் கூறியதாக கூறப்படுகிறது. இதுபோல் மோசடி செய்த ஜியாவுல் ரஹ்மான் மற்றும் சுபாஷ் ஆகிய இருவரும் ஏதும் அதே போல உயிரோடு இருக்கும் நபருக்கு இறப்பு சான்றிதழ் குறித்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டோர் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் SP அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுபாஷ் மீது பல்வேறு வழக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டுக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி தமிழகம் முழுவதும் சுமார் 100 கோடிக்கு மேல் ஏமாற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி மாவட்ட செய்தியாளர் கேப்டன் சி.ரமேஷ்.
என்னோடய பேர் பிரதீப்குமார். நான் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த மல்லகுண்டா பஞ்சாயத்தை சார்ந்தவன். இப்போது என்னோடய ஃப்ரெண்டு வந்து ஹரிகரன் சொல்லிட்டு ஒருத்தர் மல்லகுண்டா பகுதியை சார்ந்தவர் தான். அவர் நியூசிலாந்தில் போயிட்டு ஒர்க் பண்ணுறதா, இந்த மாதிரி டொய்ஃபுஜி ஷிப்பிங் அண்ட் லாஜிஸ்டிக் கம்பெனியில் ஒரு சீஃப் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன், இங்கே வந்து எனக்கு 2.25 லட்ச ரூபாய் எனக்கு சேலரி அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட முதல் முறை என்கிட்ட சொல்கிறாரு. அங்கேருந்து வீடியோ கால் பண்ணுறாரு, நியூசிலாந்து நம்பர் தான் எனக்கு கால் பண்ணுறாரு. ஸோ அதை நான் எனக்கும் வந்து பொருளாதார ரீதியாக வந்து நான் கஷ்டமான சூழ்நிலை இருந்ததுனால சரி நானும் போகலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறேன். அப்போ தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் எனக்கு மெடிக்கல் போட்டு கொடுத்தாரு. ஸோ மெடிக்கல்லாம் முடிச்சு ஜாப் ஆஃபர் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்தாரு. எல்லாமே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே அப்ரூவல் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கிளம்பிடலாம். ஸோ இந்த மாதிரி இப்போது இங்கே நிறைய வேகன்சிஸ் இருக்குது. இங்கே இருக்கிற சிஇஓ வந்து ஜியோ, அவர் பேர் முகமது ஜின்னா, அவர் வந்து கும்பகோணம். அவர் பார்த்தோன்னா நியூசிலாந்தில் 9 வருஷமாக ஒர்க் பண்ணுறாரு. அவருக்கு மாத சேலரி 9.5 லட்ச ரூபா சேலரி அவருக்கு வாங்கிட்டு இருக்காரு. அவர் தான் விசா அப்ரூவல் கொடுக்குறாரு. அவர் நினச்சாருன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்து பண்ண முடியும். ஸோ நான் இந்த மாதிரி பேசியிருக்கேன். ஸோ நம்ம சொந்தக்காரங்களை மட்டும் யாராவது கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறவங்கள மட்டும் சொல்லு, இங்கே வந்தாங்கன்னா 1.5 லட்ச ரூபா மினிமம் கேரண்டி சேலரி கிடைக்கும், நான் அப்ரூவல் பண்ணி நான் ரெஃபரன்ஸ் லெட்டர் நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ என்கிட்ட சொன்னார். சரி எனக்கும் டிக்கெட்லாம் போட்டார். ஸோ நான் டிக்கெட்லாம் போட்டதுக்கப்புறம் நானும் உண்மைன்னு சொல்லி எல்லாமே நம்பியாச்சு. சரி நம்ம ஆளுங்க தானே, நம்ம சொந்தக்காரங்க தானே, இப்போது எல்லாமே சிங்கப்பூர், ஓமன், மஸ்கட்டில் போயிட்டு 20, 25,000, 30,000, 40,000 இந்த மாதிரி தான் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஆளுங்களை எடு, இங்கே மாதிரி 1.5 லட்ச ரூபா சேலரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ எனக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணமோ அதே விஷயம் தான் அவங்களுக்கும் ஃபாலோ பண்ணேன். இந்த மாதிரி அப்போலோ ஹாஸ்பிட்டலில் மெடிக்கல் போட்டாங்க, டாக்குமெண்ட் வந்துச்சு, ஜாப் ஆஃபர் லெட்டர் வந்துச்சு, எம்ப்ளாய்மெண்ட் லெட்டர் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. டிக்கெட் கூட போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த டேட்டில் கிளம்பல. ஏன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி இமிக்ரேஷனில் ப்ராப்ளம் இருக்குது, இது மாதிரி நியூசிலாந்துக்கு டேரெக்டாக போக முடியாது, இந்த மாதிரி இப்போது இந்தியாவில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க, இப்போ நம்ம துபாய் போயிட்டு தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவர் சொன்னதை நம்பி சரி நான் துபாய் போகிறதுக்கு அப்ரூவல் கொடுத்தாச்சு. இப்போ துபாயில் போயிட்டு ஒரு 15 நாளைக்குள்ளே நான் நியூசிலாந்து அனுப்புகிறேன்னு சொன்னார்.
15 நாள் ஆகிட்டும் போகல. எனக்கும் வந்து பயங்கர ப்ரெஷர், எனக்கும் ஹேண்டில் பண்ண முடியல. எல்லாம் ஏன்னா எல்லாமே ரிலேஷன் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஃபேமிலி தான். எல்லாருமே வசதியாக இருக்கிற ஃபேமிலினா கூட பரவாயில்ல, எல்லாருமே வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க தான். ஃபினான்ஷியலாக வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, முடியல. ஸோ அப்போ ஒரு கட்டத்தில் வந்து நான் அமௌண்ட் கேட்குறேன், என்னால் வந்து இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, தயவு செஞ்சு எனக்கு அமௌண்ட்டை கொடுத்துருங்க, நீங்கள் வேலைக்கு அனுப்பலாம் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னை அவாய்ட் பண்ணுறாங்க. எப்படி அவாய்ட் பண்ணுறாங்கன்னா, பணம் கட்டினது கட்டினது தான். இதுக்கு மேலே வந்து கிட்டத்தட்ட எத்தனை பேர்னா கிட்டத்தட்ட 60 பேர், ஒரு ஆளுக்கு 6 லட்ச ரூபான்னு சொல்லிட்டு 3.5 கோடி ரூபாய்க்கு மேலே நான் அமௌண்ட் அனுப்பிச்சிருக்கேன். எல்லாமே அக்கௌண்ட் ட்ரான்சாக்ஷன் தான். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே எஸ்பி மேடம் கிட்ட நான் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதமே நான் வந்து இதுக்கு எஃப்ஐஆர் பதிவு சொல்லி நான் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு எஃப்ஐஆரும் போட்டாங்க. ஆனால் அவங்க வந்து இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அப்ஸ்காண்டிங் ஆகிட்டாங்க. யார்? மல்லகுண்டா சேர்ந்த ஹரிகரனும் கும்பகோணம் ஆடுதுறையை சார்ந்த ஜியோல் ரஹ்மானும் அப்ஸ்காண்டிங் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வருது, நான் மட்டும் ஏமாறல, நம்ம சொந்தக்காரங்க மட்டும் ஏமாறல, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே இந்த விஷயங்கள் ஏமாந்துருக்காங்கன்ற விஷயம் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அப்போ திடீர்னு பார்த்தோன்னா ஒரு நியூஸ் என்ன வருதுன்னா, ஜியோல் ரஹ்மான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருது. அதை வந்து நம்ம போலீஸ் தரப்புலையும் போயிட்டு கும்பகோணம் வரையும் போயிட்டு அவங்க விசாரித்து பண்ணதில் இப்போ விஓ சைன் போட்டு கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி ஜியோல் ரஹ்மான் உண்மையாகவே இறந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்து நம்ம ஆனால் ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, ஆசிக்குன்ற நபர் அவருக்கு வயசு வந்து பார்த்தோன்னா ஒரு 55 வயசு ஆகும், சரிங்களா. அவரோட ரிலேஷன் சர்க்கிளில் ஒரு அனாதையே இருந்திருக்கார். அவர் வந்து ஒரு உடல்நல குறைவாக இறந்துருக்காங்க. அது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது அந்த ஒரு ஆஷிக்குன்ற பேரை ஜியோல் ரஹ்மானாக பேர் மாற்றம் பண்ணி அந்த ஆள் மாதிரி ஜோடிச்சிட்டாங்க. இப்போ அதுதான் நடந்திருக்கு. இப்போ ஜியோல் ரஹ்மான் வந்து உண்மையாகவே உயிரோட தான் இருக்கார். ஆனால் அவரோட பேருக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் வாங்கினதுனால இப்போ அவங்க சப்மிட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி உண்மையாகவே ஜியோல் ரஹ்மான் இல்லை, அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் எங்களுக்கு வந்து மர்மம் இருக்குது, அதில் எல்லாருமே உடந்தே இருக்காங்க. அதுக்கான எல்லா எவிடன்ஸுமே இன்றைக்கி திருப்பத்தூர் எஸ்பி ஆஃபீஸர் சப்மிட் பண்ணியிருக்கு. அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்கு. அதை தீவிர விசாரித்து அந்த ஜியோல் ரஹ்மான் மற்றும் ஹரிகரனை எங்கே இருந்தாலும், இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்கள கைது செஞ்சு அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை எல்லாமே ரெக்கவர் பண்ணி பாதிக்கப்பட்ட என் மக்களுக்கு எல்லாருக்குமே அதை சமர்ப்பிக்கணும். சமர்ப்பிக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தில் வந்து நாங்கள் கைவிட போகிறதில்ல. அதுக்காக நாங்கள் எல்லா வகையிலும் நாங்கள் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்காக கண்டிப்பாக அந்த ஒரு விஷயமாக தான் இங்கே நாங்கள் வந்திருக்கோம். எல்லாருமே நீங்களை பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாருமே ரொம்ப ஏழ்மையான குடும்பம், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கவங்க. ஏன்னா எல்லாருமே வீட்டு அடமானம் போட்டு நகையை வச்சு சொந்தத்தை எல்லாமே இழந்து ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பார்க்காத அளவுக்கு ரொம்ப மன உளைச்சலில் போயிட்டுருக்கு. நானும் தனிப்பட்ட முறையில் ரொம்ப எவ்வளோ முயற்சி பண்ணியுமே என்னால் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால தான் இப்போ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வந்து இங்கே பங்கேற்று அதுக்கான ஒரு தெளிவான ஒரு சொல்யூஷன் வேணுன்றதுக்காக ஒரு ப்ரெஷர் பண்ணியிருக்கோம். ஒரு கிளியரான எவிடன்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்கோம். இப்போது எஸ்பி மேடமும் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க, விரைவில் இதுக்கான தீர்வு கொடுக்குறோம், சீரியஸாக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் இங்கேருந்து போக போகிறோம். அது நான் முதலமைச்சராகிய ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நான் இந்த ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். தயவு செஞ்சு இது வந்து ஒருத்தர் என்னோட மட்டும் முடியல, கிட்டத்தட்ட 1000 பேர் குடும்பம் இதில் இதுக்கு பின்னாடி இருக்குது, பின்னாடி அழுகுரலில் வந்து இருக்காங்க. அது யாருக்கும் மீடியாவில் தெரியல. கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும் ஐயா. உங்கள் கருணையை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இதுலேருந்து விடுதலை எனக்கு பண்ணி கொடுங்க, அதுதான் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நானும் ரொம்ப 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 மன உளைச்சல் ஆளாயிட்டேன். எனக்கு இதுக்கு மேலே எனக்கு சொல்ல விரும்பலை. தனிப்பட்ட முறையில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். தயவு
என் பேர் மணிகண்ட பிரபு. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம். என்னுடைய ஊர் கச்சிராயன்பட்டி. நான் வந்து நியூசிலாந்துக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி நாயனத்தெரு, அவர் பேர் சுபாஷ், அவர் மூலியமாக நான் அறிமுகப்படுத்தினேன். ஆனால் என் ஊர்லேருந்து நிறையா பேர் ஆட்களை சேர்த்து 19 பேர், அது இல்லாமல் ஒரு 10 பேர், மொத்தம் 29 பேர் சார். நான் அவர் மூலியமாக நான் வந்து நியூசிலாந்துக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 2.5 லட்ச ரூபா மேனி பணம் கட்டினேன். மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம், 7 மாதம் விசான்னு சொல்லி எங்களை வந்து விசா எல்லாமே ஃபேக்காக ரெடி பண்ணி என்கிட்ட இருந்து பணத்தை பூராமே கும்பகோணம் மாவட்டம் திருப்பனந்தல் தாலுகா சிக்கல் நாயக்கன்பேட்டை, அவர் பேர் ஜாகுல் ரஹ்மான், அவர் மூலியமாக எல்லாமே அக்கௌண்ட்டில் பணத்தை பூராமே நாங்கள் அனுப்பினோம் சார். எல்லாமே பேங்க் டு பேங்கு RTGS தான் நாங்கள் எல்லாமே பண்ணது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் 100 இல்லை 2 இல்லை 1000 குடும்பங்களுக்கு மேலே, 1000 பேருக்கு மேலே எல்லாத்தையுமே என்னைய மாதிரி எல்லாருமே ஏமாந்துருக்காங்க சார். குறைஞ்சபட்சம் 100 கோடி ஏமாற்றிருக்காங்க சார். ஆனால் யாரையுமே அவங்க நியூசிலாந்துக்கு அனுப்பலை சார். எல்லாருமே வந்து துபாய் வரைக்கும் போயிட்டு எல்லாமே ரிட்டர்ன் வந்துட்டாங்க சார். அங்கே சோறு இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல் எல்லாருமே திருப்பி ரிட்டர்ன் வந்து அதில் நானும் என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே விற்று நான் பெற்ற பிள்ளைய கூட பார்க்காம கொள்ளாமல் 1.5 வருஷமாக நான் இருக்கேன் சார். ஆனால் எல்லாருமே சொந்தக்காரவங்க சார். எல்லாருமே வந்து என் குடும்பத்துலேருந்து எல்லாருமே சண்டை போட்டு இன்றைக்கி நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். இருக்கிற சொத்து கித்து எல்லாமே போச்சு சார். நான் ஆனால் கடைசியில் ரகுமான் தான் மெயின் சொல்லி நான் அவர் போகும்போது அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி நியூஸ் வருது சார். ஆனால் அங்கே சத்தது அவர் கிடையாது சார். கும்பகோணத்தில் நான் போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஆசிக்குன்னு அவர் வந்து 55 வயசு சார். அவர் ஒரு அனாதை சார். அவருடைய பாடி ஆள் மாறாட்டம் பண்ணி பாதியை ஜமாத்தில் புதைச்சிருக்காங்க சார். அதையும் நான் போய் கொஞ்சம் விசாரித்து பார்க்கையில் எல்லாமே வந்து ஃபேக்காகவே ரெடி பண்ணியிருக்காங்க சார். ஆள் மாறாட்டம் பண்ணி பாடியை புதைச்சி ரகுமான் தான் இறந்துட்டாருன்னு சொல்லி கவர்மெண்ட் மூலியமாக டெத் சர்டிஃபிகேட் காமிக்கிறாங்க. ஆனால் குடும்பத்தில் போய் நாங்கள் போய் கேட்டதுக்கு இல்லை அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி என்கிட்ட சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. ஆனால் அதோட எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்குது சார். ஆனால் நானும் எவ்வளவோ மதுரை எஸ்பி ஆஃபீஸ் மூலியமாகவும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன் சார். எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. என்னைய மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்தையுமே நானும் தேடி பார்த்தேன், எல்லாத்துட்டையுமே பேசி பார்த்தேன். அவர் இல்லை, அவர் சாகலை, அவர் உயிரோடு தான் இருக்காருன்னு சொல்லி எல்லா ஆதரவும் ரெடி பண்ணி எல்லா தரப்புலையும் நான் கூப்பிட்டு இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு எஸ்பி ஆஃபீஸுக்கு மேடம்கிட்ட வந்துட்டு இன்றைக்கி எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே என் பக்கத்தில் தான் இருக்காங்க. என்னைய மாதிரி 1000 குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு சார். எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் வந்து எஸ்பி மேடத்தை பார்த்து இன்றைக்கி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே நல்லபடியாக பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் கஷ்டத்தை தெரிஞ்சு இன்றைக்கி நாங்கள் இருக்கிறதா வாழ்கிறதா சாகிறதா கூட நீங்கள் தான் சார் எங்களுக்கு எல்லாத்தையும் கேட்டு நியாயப்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா சட்டப்பூர்வமாக ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது கூட அவருக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க சார். நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களால் நாங்கள் இருக்கிறது வாழ்கிறதா சாகிறதா கூட நீங்கள் தான் சார் முதலமைச்சர் சார் தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் நியாயப்படுத்தி திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற எஸ்பி மேடமும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களுக்கு பூரா பணத்தையும் வாங்கி கொடுக்கணும் சார். ஏன்னா நாங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். ஊரை பக்கத்துக்கு போக முடியல சார். நான் பெத்த பிள்ளைய கூட பார்க்க முடியல சார். நல்லது கெட்டது கூட போக முடியல. ரொம்ப கஷ்டமாக. ஆனால் ஒருத்தர் உயிரோடு இருக்கிறவனுக்கு டெத்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு கவர்மெண்ட் மூலியமாக எல்லாமே பண்ணி எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். கொஞ்சம் நஞ்சம் இல்லை சார், 1000 குடும்பம் சார். 100 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு ஆளுக்கு 7 லட்சம் 8 லட்சம் பணத்தை வாங்கி எல்லாத்தையும் ஏமாந்துட்டாங்க சார். ரொம்ப முதலமைச்சர் தான் சார் எங்களுக்கு எல்லாமே உதவி செய்யணும். அதே மாதிரி திருப்பத்தூர் மாவட்டத்தில் எஸ்பி மேடம் எங்களுக்கு எல்லாமே நல்லா செஞ்சு எங்கள் குடும்பம் வாழ்கிறது சாகிறது எல்லாமே உங்ககிட்ட தான் சார் இருக்குது. இதுக்கு மேலே என்னால் முடியலை சார்.